ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம லன்ச் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மண் சட்டியில் புளிக்குழம்பு வைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு ரைஸை ஊற வச்சுருவோம். புளிக்குழம்புக்கு புளியை ஊற வச்சுருவோம். அப்புறம் ஆனியன் கட் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மொதல் ஒரு சட்டியை எடுத்துகிட்டு எண்ணெயை ஊற்றி ஆனியனை நல்லா வதக்கிக்கலாம். ஆனியன் வதங்கினதும் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கிட்டு முதல் மண் சட்டி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் தேவையான நல்லெண்ணெய் ஊற்றணும். புளிக்குழம்புனாலே நல்லெண்ணெய் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். அதை தாளிச்சும் கொடுத்துடலாம். ஃபஸ்ட்டு கடுகு கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை, அப்புறம் வெள்ளைப்பூடு, ஒரு தக்காளியை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அதையும் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு நல்லா கிண்டி விட்டுறலாம். இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கணும். நம்ம வதக்கி வச்ச ஆனியனையும் பேஸ்ட் பண்ணி அதையும் அதில் போட்டுடலாம். அது ரெண்டையும் நல்லா வதக்கி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதங் வதக்கிடணும் ஃப்ரெண்ட்ஸ். மண் சட்டியில் வைக்கும்போது இந்த குழம்போட டேஸ்ட் இன்னும் அதிகமாக இருக்கும். நல்லா வதங்க விட்டுருங்க. இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த பதத்துக்கு வந்ததுக்கு பிறகு நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகா பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதிலே நம்ம எல்லா மசாலாவும் ஆட் பண்ணிடுவோம். அதனால் வேறு எதுவுமே நம்ம ஆட் பண்ண வேண்டாம். அந்த குழம்பு மிளகாத்தூளே மல்லித்தூள், மிளகாத்தூள், ஜீரகம், வெந்தயம் எல்லாமே வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இதை நல்லா வதக்கிடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்குவத்துக்கு வந்ததுக்கு பிறகு நம்ம ஊற வச்ச புளியை கரைச்சி ஊற்றிடலாம். எவ்வளோ குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு புளியை கரைச்சி ஊற்றி வச்சுக்கலாம். அப்புறம் வெட்டி வச்ச கத்திரிக்காய், முருங்கைக்காய் அதை எடுத்து போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டு மூடி விட்டு நல்லா ஒரு டென் மினிட்ஸ் கொதிக்க விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சைடில் நம்ம ரைஸ் வச்சாச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெந்து இப்போ என்னென்னா லைட்டாக கொஞ்சோண்டு நாட்டு சக்கரை, இது புளிக்குழம்பு வெந்தய குழம்புலலாம் நாட்டு சக்கரை போட்டோம்னா அது ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணால் போடலாம். நல்லா கட்டி பதத்துக்கு வந்துட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது சூப்பராக இருக்கும். ஒரு கரண்டி ஊற்றினாலே ஒரு தட்டு சோறு சாப்பிட்றலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி மண் சட்டி வாங்கி இதே மாதிரி ஒரு புளிக்குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான புளிக்குழம்பு ரெடி, ரைஸும் ரெடி.